மரணத்தை பற்றி ஒரு பாடல். போனீகளே போனீகளே, ஒன்றும் சொல்லாமல் போனீகளே, உடலெங்கே உயிரெங்கே, உறவெல்லாம் கண்ணீர் சிந்தியதே, கூடி உறவெல்லாம் கண்ணீர் சிந்தியதே. போனீகளே போனீகளே, ஒன்றும் சொல்லாமல் போனீகளே. எடுத்து வைத்த சோத்துக்கு இல்லாமல் போறீகளே, பாசங்களும் நேசங்களும் பொய்யாக்கி போறீகளே. வீதி எங்கும் பூவிட்டு சொந்தம் சுடுகாட்டிலானதுவோ. எடுத்து வைத்த சோத்துக்கு இல்லாமல் போறீகளே, பாசங்களும் நேசங்களும் பொய்யாக்கி போறீகளே. வீதி எங்கும் பூவிட்டு சொந்தம் சுடுகாட்டிலானதுவோ, சொந்தம் சுடுகாட்டிலானதுவோ. போனிகளே போனிகளே, ஒன்றும் சொல்லாமல் போனீகளே. ஒளியாக வந்த உயிர் இன்னைக்கு உடலை விட்டு போனதடா. கருவோடு வந்த சொந்தம் இன்னைக்கு தெருவோடு போனதடா. நீ வளர்த்தமுக்க பாசமுக்க கண்ணீரை சிந்துவதா. ஒளியாக வந்த உயிர் இன்னைக்கு உடலை விட்டு போனதடா. கருவோடு வந்த சொந்தம் இன்னைக்கு தெருவோடு போனதடா. நீ வளர்த்தமுக்க பாசமுக்க கண்ணீரை சிந்துவதா, இன்னைக்கு கண்ணீரை சிந்துவதா. போனிகளே போனிகளே, ஒன்றும் சொல்லாமல் போனிகளே. உடலெங்கே உயிரெங்கே, உறவெல்லாம் கண்ணீர் சிந்தியதே, கூடி உறவெல்லாம் கண்ணீர் சிந்தியதே. கடைசியிடம் கல்லறையா, இதை மறந்து விட்டோம் உண்மையடா. விளையாடு வேதம் பாடு, இறப்பு அவன் தந்த எழுத்தல்லவா. கடைசியிடம் கல்லறையா, அதை மறந்து விட்டோம் உண்மையடா. விளையாடு வேதம் பாடு, இறப்பு அவன் தந்த எழுத்தல்லவா, இறப்பு அவன் தந்த எழுத்தல்லவா. போனிகளே போனிகளே, ஒன்றும் சொல்லாமல் போனிகளே. உடலெங்கே உயிரெங்கே, உறவெல்லாம் கண்ணீர் சிந்தியதே, கூடி உறவெல்லாம் கண்ணீர் சிந்தியதே.